இந்திய அரசின் உதவி திட்டத்தின் கீழே இந்த வருடம் 4,700 தோட்ட வீடுகள் கட்டப்பட உள்ளன என தோட்ட மற்றும் சமூக கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவிச்சார். இந்த வீட்டு திட்டம் 10,000 வீடுகளுக்கான தேசிய வீட்டு திட்டத்தின் ஒரு பகுதியாக உருவாக்கப்பட இருக்கு. கடந்த காலங்களில் வீடுகளை வழங்கும் போது அரசியல் செல்வாக்கு உள்ளவர்கள் முன்னுரிமை பெற்றதாக பல குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. ஆனா இந்த முறை முற்றிலும் வெளிப்படையாகவும் எந்த அரசியல் தலையீடுமின்றி பயனாளிகள் தேர்வு செய்யப்படுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் மண் சரிவு ஆபத்துள்ள பகுதிகளில் வசிக்கும் குடும்பங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுவதாகவும் தேசிய அனர்த்த முகாமைத்துவத்திற்கு ஏற்றவாறு இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுவதாகவும் கூறப்பட்டிருக்கு. தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் அவர்களின் குடும்பங்களின் வாழ்வோட்டத்தை மேம்படுத்த வீடுகள் மற்றும் தொடர்புடைய கட்டமைப்புகளுக்காக ரூபாய் 1.3 பில்லியன் உள்ளூர் நிதி ஒதுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி தலைமையிலான நடைபெற்ற அமைச்சரவை கலந்தாய்வு கூட்டத்தில் அமைச்சர் தெரிவிச்சிருக்காரு. தேயிலை பெருந்தோட்ட மக்களுக்கு சம்பள பிரச்சனைகள் இன்னுமே தீராத நிலையில இருக்கிற இந்த கட்டத்துல இந்த வீடமைப்பு திட்டமாவது அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கின்றதான்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.